Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. கூலி படத்தோடைய ஷூட்டிங் சென்னையில் நடந்துருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஜினி சார் கூட இப்போ ஏர்போர்ட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு. இப்போ ஸ்ருதி ஹாசன் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் இருந்தவங்க இந்த படத்தோட ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த ஷூட்டிலோட ரஜினி சாரோட ஒட்டுமொத்த போர்ஷன்ஸும் நிறைவாகுது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வீக்கோட ரஜினி சாரோட எல்லா போர்ஷன்ஸும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, ஓவர் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டான அப்டேட் வந்திருக்குங்க. ஸோ இதை முடிச்சுட்டு ரஜினி சார் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு போக போகிறாரு. அடுத்ததான் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் ரஜினி சார் அவரோட வீட்டில் நேரில் சந்தித்து பேசியிருக்காரு. போயஸ் கார்டன் இல்லத்துக்கு போயிட்டு அவருடைய மகனுக்கு இப்போ வந்து திருமணம் வந்து நிச்சயம் ஆயிருக்கு. ஸோ அதுக்காக இன்விடேஷன் வைக்கிறதுக்காக போயிருக்காரு. அங்கே அவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட அந்த புகைப்படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயின்னு இருக்கு. தலைவர் கண்டிப்பாக இந்த ஃபங்க்ஷன் போய் அட்டன் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் இப்போ அரசியல் வட்டாரத்தில் பேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வேலுமணியை ரஜினி சார் நல்லாவே தெரியும். அடுத்தது லால் சலாமோடைய ஒரு முக்கியமான அப்டேட். lal salaam படம் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. போன வருஷம் பிப்ரவரி மந்த்து தான் வந்தது. ஸோ ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஆகியுமே கூட இது வரைக்கும் ஓடிடியில் இந்த படம் வந்து ரிலீஸே ஆகலை. சமீபத்தில் தான் வந்து ஹிந்தியில் டப் பண்ணி இந்த படத்தை வந்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா டிவியில் போட்டிருந்தாங்க. நார்த் இந்தியாவில் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இதை பார்த்த லைக்கா நிறுவனம் இந்த படத்தை வந்து மல்டி லாங்குவேஜில் டப் பண்ணி ஓடிடியில் ரிலீஸ் பண்ணலாம், அதுவும் டெலிட்டடான சீன்ஸ்லாம் சேர்த்து இந்த படத்தை வந்து ஓடிடியில் கண்டிப்பாக நம்ம இதை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ முனைப்பு காட்டியிருக்காங்க. அநேகமாக இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெகு விரைவில் வருன்ற மாதிரி அப்டேட் வந்து எனக்கு. ஸோ ஃபேன்ஸ், நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, lal salaam படத்தோடைய ஓடிடி ரிலீஸ் எந்த அளவுக்கு ஒரு வெற்றி பெறும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.